விக்னேஸ்வராய நமக. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகராம். அரகர நம பார்வதி பதையே. அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவினை காண இருப்பது என்னவென்றால், சுக்கிர பெயர்ச்சி 15/6/2024 முதல் 7/7/2024 வரை நடைபெறும் சுக்கிர பெயர்ச்சி, அதாவது காலபுருஷ தத்துவத்தில் மூன்றாம் வீடான மிதுனத்தில் இடம்பெயரும் சுக்கிர பகவானால் ஏற்படக்கூடிய பலாபலங்களை பார்ப்போம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட துளாராசி நேயர்களே, இந்த சுக்கிர பெயர்ச்சி யாருக்கு சொல்லணும்னா உங்களுக்கு தான் முதல்ல சொல்லணும். ஏன்னா இதுவரைக்கும் 8ஆம் இடத்தில் இருந்திருந்தார். அவர் ஆட்சி பெற்றது அவர் தான், ராசிநாதனும் அவர் தான், 8ஆம் இடத்து அதிபதி என்று சொல்லக்கூடியவரும் அவர் தான். ஏன்னா 8 என்று தான் தொழிலாக வரும். 8ஆம் இடத்து கிரகம்தான் நேரடியாக 2ஆம் இடத்தை பார்க்கும். இந்த சுக்கிர பெயர்ச்சி 15/6/2024 முதல் 7/7/2024 நாட்கள் நல்லா இருக்குது. நன்றாக உள்ளது என்று தான் முதல்ல சொல்லணும். ஒரு வார்த்தை மனிதனே முதல்ல சொல்கிறதே நன்றாக உள்ளது அப்படி தான் சொல்லணும், நல்லது என்று தான் சொல்லணும். எங்கள் குருநாதர் எதை சொன்னாலும் நல்லது நல்லது என்று தான் சொல்வார். அவருக்கே தீங்கை இழைத்தாலும் நன்றாக இருக்குது, நல்லது நல்லது நல்லது. ஏன்னா நாம் தேவர்களும் நம்ம சொல்லணும்னா இறைவனே வந்து சதாஸ்து என்ற வார்த்தை தேவர்கள் நம்ம ஆசீர்வாதம் பண்ணிகிட்ருக்காங்களாம். கண்ணுக்கு தெரியாமல் அவங்க ஆசீர்வாதம் மாட்டாங்க. நாம் நல்லதே நடக்கும் என்று நினைத்தால் நல்லது தான் நடக்கும். நம்மளுக்கு நல்லது தான் நடக்க போகுது சுவாமி. ஏன்னா மூன்றாம் காலபுருஷ தத்துவத்தில் மூன்றாம் இடத்துல சுக்கிர பகவான் இடம்பெயர்வது நம்மளுக்கு 9ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய புதனோட வீட்டில் தான் அமர்றாரு. நட்பு என்று 12க்கும் அவர் தான் அதிபதி, 12ஆம் அதிபதியும் அவரே, 9ஆம் அதிபதியும் அவரே தான். அவரோட வீட்டில் நம்ம ராசிநாதன் அமர்ந்திருப்பது பெரிய பாக்கியம். இதுவரை சொத்து பிரச்சனையோ, அதாவது சொத்து பிரச்சனையான இருக்கட்டும், இல்லை நம்ம என்ன சொல்லலாம் தந்தையார் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அவங்களோட இருந்த நட்புக்கள் எல்லாமே முறிஞ்சிருந்தால் கூட அந்த நட்புகள் பாராட்டும் வண்ணம் அந்த உறவுகளோட திரும்ப நம்ம மீட்டெடுக்க போகிறாங்க. ஏன்னா ரொம்ப நாளாக நம்மளை தொடர்பு இல்லாமல் இருப்பாங்க. நிறைய பேர் துளாராசிக்காரெல்லாம் வெறுத்து வாழ்க்கையை வெறுத்து போனதான் மிச்சம். ஏன்னா காலங்கள் அது மாதிரி இருக்குது, வேறு வழி கிடையாது. எப்பொழுது நண்பன் வருவான், எப்பொழுது தீயவன் வருவான் என்று சொல்லக்கூடிய காலம்தான் துளாராசிக்கு. யார் நல்லவன் யார் கெட்டவன் என்றே தெரியாமல் இன்றைக்கி வரைக்கும் முடிச்சிட்ருக்காங்க. ஏன்னா காலம் அது மாதிரி பதில் சொல்லிகிட்ருக்கு. தீட்ட வேண்டிய காலத்தில் தீட்டத்தில் எல்லாமே தீட்டிகிட்டு இருக்கார் சனி பகவான். எவ்வளோ தீட்டப்படுமோ தீட்டிட்டார். அவருடைய பார்வை குதித்து என்னென்ன கடன் வாங்க முடியுமோ, கடன் பிரச்சனை பிரச்சனை எல்லாத்து பிரச்சனையும் தந்திட்டு இனிமேல் படிப்படியாக கடன்கள் குறைக்கக்கூடிய பாக்கியம்தான் துளாராசிக்கு. இனிமேல் கடமையோ கடனையோ நம்மளுக்கு எல்லாமே இனிமேல் ஒர்க்கர் கூட இனிமேல் எல்லாமே கிடைக்க போகுதுங்க. 2ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய சுபருடைய பார்வை விழுவதுக்கு அதுவே சிறப்பு, அது ஒரு சிறப்பு. ரெண்டாவது சுக்கிர பகவான் 8ஆம் இடத்துலேருந்து இடம் பெயர்ந்து 9ஆம் இடத்துக்கு இடம் பெயர்வது ரொம்ப சாலச் சிறந்தது. அது வரைக்கும் கம்யூனிகேஷனே இல்லை, வேலையாட்கள் இல்லை, கிடைக்கல, எதுவுமே கிடைக்கல சுவாமி, ஒரு மனப்பக்குவம் இல்லை, தைரியம் இல்லை.
எதையும் எதிர்த்து போராடி தைரியத்தோடு முன்னிருந்து அந்த தைரியத்துக்கு குறை கிடையாது துளாராசிக்காரர் பொறுத்த வரைக்கும். இருந்தாலும் அந்த தைரியம் திருப்பி முன்னெடுக்கக்கூடிய காலங்களாக, ஏன்னா அசுரகுரு அல்லவா, எதையும் வெட்டி சேர்த்தா கூட அப்படியே உடனே முளைக்கக்கூடிய தன்மை அசுர பாக்கியம். அதுதான் அசுர வளர்ச்சி என்று சொல்கிறோமில்ல. துளாராசிக்கு இனிமேல் வருகின்ற காலங்கள் எல்லாமே நல்லா இருக்க போது. பூர்வ புண்ணிய பாக்கியஸ்தானம் வலுக்குது. அந்த இடத்துல பகவானுடைய பார்வை, அதாவது மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய இளைய சகோதரி கருத்து பாடுபாடு எல்லாமே மறைஞ்சிருப்போம் சுவாமி. சகோதரனாகட்டும் சகோதரி ஆகட்டும், அவங்களுடைய பாக்கியங்கள் அவங்களை சார்ந்தவங்களாக இருக்கட்டும், எல்லாருமே இனிமேல் தீங்கு இழைத்தவர் அனைவரும் இனிமேல் நற்பலங்களாக மாறப்போகுது. இனிமேல் வெற்றி தாங்க. ஒரே வார்த்தை சொல்லப்போனால் வெற்றி தரக்கூடிய நாட்கள் ஒவ்வொரு நாளும் போதும். இங்கே கால் வைக்கிற இடம்லாம் கண்ணி வெடியாக தான் இருந்தது, நான் இல்லைனே சொல்லலை. ஒவ்வொரு நாளும் வெற்றி என்று சொல்லக்கூடிய அமைப்புக்கு இனிமேல் எடுத்து செல்ல தான் போகிறீங்க. உங்கள் வாழ்க்கை தரம் உயர்ந்து தான் காணப்பட போகுது. ஐயா 8ல் குரு இருக்குதுன்னு, ஏன்னா இதை சொல்லக்கூடாதுன்னு இருந்தாலும் இந்த சுக்கிர பெயர்ச்சியோடு சேர்த்து சொல்கிறேன். ஏன்னா ரொம்ப கடுமையான தாக்கத்தை அனுபவிச்சவங்க துளாராசிக்காரங்க. இந்த மாதங்கள் வரும்போது சுக்கிர பெயர்ச்சி வரும்போது சல்லி தான் ஆகணும். கடுமையான தாக்கத்தை அனுபவிச்சவங்களுக்கு இனிமேல் நல்ல ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய காலங்களோ நிகழ்வுகளோ நம்மளுக்கு நடக்க போகிறதுன்னு கண்டிப்பாக நடக்கும். பூர்வ புண்ணிய பாகிஸ்தானத்தன் சாணாதிபதியோடு சேர்ந்தே வலுத்திருக்காரு. அதனால் பிரச்சனைகள் கிடையாது. இனிமேல் வெற்றி என்றால் கண்டிப்பாக என்னென்ன உங்களுக்கு கிடைக்கணுமோ அனைத்துமே கிடைக்க போசுவாங்க. இருக்கிற பாக்கியங்கள் எது எது தடைப்பட்டதோ, ரொம்ப நாளாக தடைப்படும், எனக்கு லோன் கிடைக்கல, அது கிடைக்கல, கடன் திருப்பி பேசக்கூடாது. இந்த லோன் விஷயத்தை முடிக்கக்கூடிய காலங்களாகவோ அல்லது நாம் புதிய முயற்சிகளில் ஈடுபட்ட தொழில் வளத்தை மேலோங்கக்கூடிய காலங்களாகவோ, 2க்கு 2, அவர் வீட்டுக்கு 2ன்னா அப்போ தொழில் செய்யக்கூடிய காலத்தை நாம் முன்னெடுக்கக்கூடிய காலமாக இருக்கும். ஐயா 8ஐ வென்றால் தான் 9 பாக்கியத்தை பெற முடியும். அதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். வெற்றி உபஜயஸ்தானத்தை தொட்டுனா 8 என்று சொல்லக்கூடிய அமைப்புக்கு செல்வாங்க. அடுத்த கட்ட பாதாளத்துக்கு போவாங்க. பாதாளத்தை தாண்டினா தான் 9 என்று சொல்லக்கூடிய அமைப்பே. இதெல்லாம் ஒரு தடை. காலங்கள் ஒவ்வொரு விதத்தும் கொடுத்துருக்கான். முயற்சி, அந்த மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய முயற்சி வெற்றி உபஜயஸ்தானம், அதுவும் ஒரு வெற்றி உபஜயஸ்தானம் தான் சுவாமி. என்னென்னா தடை மட்டும் இருக்கும் மூன்றாம் இடத்துல. அந்த தடையை உடைக்கக்கூடிய காலங்களாகவும் நம்மளுக்கு தைரியத்தை கொடுக்கக்கூடிய காலங்களாகவும் இந்த காலம் அமையும். ஒரு 24 நாட்கள் நல்லா இருக்குது. 23 கூட சொல்லலாம், எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நன்றாக உள்ளது என்று தான் சொல்லுவோம் ஒரே வார்த்தை. இது வரைக்கும் நம்ம வீட்டுக்கு தேவையான பொருட்கள் எதனா வாங்கலை, சுகபோகம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை, அதாவது வீடு சரி செய்யலை, வீடு சார்ந்த விஷயத்தில் கவனம் எடுத்துக்கலைன்னா இனிமேல் எடுத்து நாம் செய்ய போகிறோம். தொழில் சார்ந்த விஷயத்தில் நாம் கவனத்தை எடுத்து செய்யலைன்னா இனிமேல் செய்யக்கூடிய காலங்களாக துளாராசிக்கு வருது. வண்டி வாகனத்தில் இது வரைக்கும் தயார் பண்ணலை, எதுவும் சரியான முறையில் இல்லை, பழுது பார்த்து பழுது பார்த்து நம்ம நொந்துட்டோன்னா புதிய வாகனங்கள் வாங்கக்கூடிய பாக்கியத்தை ஏற்படுத்தி தரப்போகிறார்.
தயவு செய்து சொல்கிறேன். ஏன்னா அந்த பாக்கியம் என்பது எல்லாமே பெறணும். 9 என்பது பூர்வ புண்ணிய பாக்கியஸ்தானம், 5 என்பது பூர்வ புண்ணியம்தான். இந்த பாக்கியஸ்தானம் நம்ம முன்னோர்கள் செய்த புண்ணியங்கள் அனைத்தும் அந்த 9ஆம் இடத்தை தான் குறிக்குது. தந்தையார் ஸ்தானத்தையும் அங்கே தான் குறிக்குது. தந்தையார் அதனால தான் இறைவனுக்கு இணையாக வச்சுருக்காங்க. பார்த்துங்கோ, தந்தையாரை இறைவனுக்கு இணையாக வச்சுருக்காங்க. தந்தையை போற்ற வேண்டும், தந்தை ஸ்தானத்தில் இருக்கிறவங்களை மதிக்க வேணும். துளாராசி இனிமேல் ஒளிரக்கூடிய காலம்தான், இனிமேல் பின்தங்கி போகக்கூடிய காலங்கள் இல்லை. நல்ல அமைப்பு சொத்து சார்ந்த விஷயங்களிலோ அல்லது தடை என்று சொல்லக்கூடிய அமைப்புகளோ, வேலையில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகக்கூடிய காலங்களாகவோ, ஏன்னா லோன்ஸ் எதனா கேட்டிருந்தால் எல்லா பிரச்சனையும் சார்ந்துச்சு அதிலேருந்து முடிச்சுட்டு வெளியே வந்துடணும் அப்படின்னு கேட்டவங்களுக்கு இது ஒரு அமைப்பு, நல்ல அமைப்பு ஐயா. பிரிவினைகள் இனிமேல் இராது. குழந்தைகள் சார்ந்த விஷயத்திலையோ கல்வி சல்வி சார்ந்த விஷயத்திலோ நாம் இதுமேல் தடை என்பதே கிடையாது. அவங்களுக்கு என்னென்ன ஃபீஸ் கட்டணுமோ எல்லாமும் கட்ட தான் போகிறோம். துளாராசியை பொறுத்த வரைக்கும் இனிமேல் அதாவது எப்படி சொல்கிறதுன்னா, காவலர் சம்பந்தப்பட்ட தொழில் செய்கிறவங்களுக்கெல்லாம் இதெல்லாம் ஒரு நல்ல வாய்ப்பு. பாதுகாப்பு பணியில் ஈடுபடுறவங்களுக்கு இது ஒரு நல்ல அமைப்பு என்று கூட சொல்லுவேன் நான். ப்ரொமோஷன்ஸ் காத்துட்டுருக்காங்க பாருங்கள், அவங்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு அமைப்பான காலங்களாக அமையப்போகுது. திடீர் ப்ரொமோஷனோ இடைமாற்றமோ எதனா கிடைச்சதுன்னா கண்டிப்பாக மாற்றிக்குங்க. இடமாற்றங்கள் எதனா கிடைச்சதுன்னா கண்டிப்பாக மாற்றிக்கொள்ளலாம். தடைகள் இனிமேல் கிடையாது. துளாராசியை பொறுத்த வரைக்கும் மன அழுத்தங்கள் குறையக்கூடிய காலங்களாகும். பாக்கியஸ்தானம் அதாவது திடீர் திருமணம் என்று சொல்லக்கூடிய அமைப்புகளும், இந்த திடீர் திருமண அமைப்பு வந்து துளாராசிக்கு மட்டுமே உகந்தது. திடீர்னு வேறு யாருக்கும் அமையாது. இந்த துளாராசிக்கு மட்டும் திடீர் திருமண யோகம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி தந்துடுவார் இறைவன். இந்த கோச்சார ரீதியாக கிரகங்கள் அமர்ந்திருக்கும் நிலைமை பார்க்கும்போது திடீர் திருமண வாய்ப்புகள் ஏற்படக்கூடிய காலங்களாக அமையப்போகிறது. நல்ல அமைப்பு தான் சுவாமி இந்த முறை. வெளியூர் வெளியாட்கள் மூலிமா நம்மளுக்கு நல்ல கம்யூனிகேஷன் கிடைக்க போகுது. வெளியாட்கள் மூலியமாக நம்மளுக்கு வருமானம் வரப்போகுது. வெளியூர் சார்ந்த விஷயங்களில் நம்ம முன்னெடுக்கக்கூடிய காலங்களாகவோ, அங்கே பிரான்ச்சை ஓப்பன் பண்ணி நாம் திருப்பி வேலை செய்கிற மாதிரியோ, இல்லை வெளியூர் சென்று பிழைக்கின்ற பாக்கியமாகவும் மாறப்போகுது நம்மளுடைய காலங்கள். புதிய முயற்சிகளில் ஈடுபடக்கூடியவங்களுக்கு இது புதிய நல்ல ஒரு முன்னோட்டம் என்றே சொல்லுவேன் நான். இது ஒரு தைரியத்தை கொடுக்கக்கூடிய காலங்களாக இந்த காலம் அமையும். இந்த 23 நாட்கள் நல்ல அமைப்போடு நாம் ஃப்ரெஷ்னஸோடு இருக்க போகிறோம், தைரியத்தோடு இருக்க போகிறோம் ஐயா. முதல்ல தைரியம் தாங்க வேணும். ஒரு மனுஷனே உணவு இல்லை உறக்கம் இல்லைன்னா தைரியத்தோட தன்னம்பிக்கையோட வாழ்ந்துட்டானா அவன் வாழ்க்கை தரம் உயர்ந்து கொண்டே போகும். எதை கண்டும் அஞ்சக்கூடாது. அது உங்களுக்கு அது இறைவனே கொடுத்த பெரிய வரப்பிரசாதம். எதையும் அஞ்சா நெஞ்சம் உடையவர்கள் நீங்கள். இருந்தாலும் இந்த கல்கை அந்த நாட்கள் வந்து எவ்வாறு இருக்கும் என்றால் நம்ம தேவைகள் பூர்த்தி செய்யக்கூடிய காலங்களாக அமையப்போகிறது. தேவையோ தேவை சார்ந்த விஷயங்களையோ நாம் முன்னெடுக்கக்கூடிய காலமாகவும், தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய காலங்களாக, வீட்டுக்கு தேவையான பொருட்களோ அல்லது நம்ம குழந்தைகளுக்கு தேவையான பொருட்களோ இல்லை கல்வி சார்ந்த விஷயத்துக்கு நாம் செய்ய வேண்டிய வேலைகளோ, இவையெல்லாம் நம்மளுக்கு ரொம்ப விரும்பத்தக்க வேலையாக அமையப்போகுது சுவாமி. நாம் செஞ்சு வெற்றி தான் பெறப்போகிறோம். இறைவனே கொடுக்க போகிறார், கொடுத்து தான் அனுப்புவார். நம்மளுக்கு பயப்படுற விஷயமே இல்லை சுவாமி. ஒரே வார்த்தை சொல்லப்போனால் இனிமேல் பயம் என்பது இல்லை. நம்மளுக்கு அந்த சின்னதாக ஒரு பயம் இருந்தது இருந்தபடியே இருக்குது நம்மளுக்கு. அந்த பயம் விட்டுட்டு விலகிடும் சாமி. அப்போவே தெரிஞ்சுக்கலாம் நம்ம முன்னோட்டம் எல்லாமே நன்றாக உள்ளது. துளாராசிக்கு இது ஒரு நல்ல ஒரு காலம் என்று தான் எடுத்துக்கலாம். இந்த துளாராசிகாரங்க பயன்படுத்த வேண்டிய நாட்கள் வெள்ளிக்கிழமை தோறும் 6 to 7 தயவு செய்து வீட்டில் விளக்கு ஏற்றுங்க. பெண்ணாகட்டும் ஆணாகட்டும் எல்லாம் பூஜை அறையில் இருந்து குளிச்சுட்டு பசும் கோமியத்தை எடுத்து பசுக்கு முடிஞ்ச வரைக்கும் தானத்தை கொடுத்துட்டு அதுக்கு தேவையான உணவை கொடுத்துருங்க. பசுவை நல்லபடியாக வளர்த்துக்குங்க. பசுமாடு இருந்தால் வளங்க, இல்லை இல்லாத பசுமாடுங்களை நம்ம தெருவிலே எங்கன்னா இருக்கும், அவங்களுக்கு உணவு கொடுங்க. அகத்திக்கீரையோ வாழைப்பழமோ இந்த பச்சரிசி வெல்லம் கலந்த பச்சரிசி சாதம் அந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா நல்ல பொங்கல் வைத்து கொடுங்க. நீங்கள் படைக்கிற பொருளை கூட அன்றைக்கி எடுத்துமே மகாலட்சுமி கிட்ட எடுத்து கொடுங்க. அவங்க சாப்பிட்டு நம்மளுக்கு எல்லா ஆசீர்வாதமும் அஷ்டலக்ஷ்மி யோகத்தை ஏற்படுத்தி தருவார். வீட்டில் வழுக்கேற்றுங்க. அந்த ஒரு மணி நேரம் 6 to 7 அந்த இல்லை 6 to 7 காலங்களில் நல்ல ஒரு நம்ம குலதெய்வத்தையும் மகாலட்சுமி திருமகளையும் வழிபடுங்க. ஓம் நமோ லக்ஷ்மி நாராயணாய நம ஒரு 108 முறை சொல்லுங்கள். உட்காருங்க, பூஜையில் அறையில் உட்காருங்க. அந்த 6 to 7 சுக்கிர ஓரையை உங்கள் லக்ஷ்மி கடாட்சம் கண்டிப்பாக கிடைக்கும். லக்ஷ்மி கடாட்சம் கண்டிப்பாக உண்டுங்க. உப்பை வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு கைப்பிடி உப்பு எடுத்துங்க, கையில் பிடிச்சிங்க. அந்த மகாலட்சுமி வேண்டுங்க, கண்டிப்பாக நம்ம கைக்கு வரும். அதை எடுத்து அப்புறமா தண்ணியில் போட்டு கரைச்சிருங்க. கரைஞ்சி எடுத்து விட்டுருங்க. ஏன்னா முதல்ல நல்லது கெட்டது வெளியே சென்றலும். அந்த உப்பால் தான் நாம் பரிகாரமே செய்கிறோம். சுற்றி போடுறதோ கொள்கிறதோ எல்லாம் அந்த உப்பை வைத்து தான் செய்கிறாங்க. கல்லுப்பு அவ்வளோ பரிகாரம். பெரிய பரிகாரம் என்று சொன்னால் கல்லுப்பு தான். நம்ம சின்ன சின்ன தாந்திரிக பரிகாரங்களை நாமளே செய்து கொள்ளலாம். வீட்டில் அமைதி கொள்ளுங்க, ரொம்ப செல்வங்கள் இருக்கணும். வீட்டில் வெறிக்கவே முடியலைன்னு சொல்கிறவங்களுக்கு கல்லுப்பு முதல்ல தெளிச்சுட்டு வீடு ஃபுல்லாக எடுத்து கொஞ்சம் ஒரு கைப்பிடி உப்பு போட்டுட்டு கழுவிடுங்க. சுத்தமாக கழுவிடுங்க. கல்லுப்பு போட்டு கழுவுங்க. வீட்டில் தீவினைகள் அந்த என்ன சொல்ல நச்சு கிருமிகள் கூட வராது. உப்பால் அந்த நச்சு கிருமிகள் அதெல்லாம் முன்னோர்கள் பயன்படுத்தி தான் நான் இப்போ திருப்பி சொல்கிறேன், வேறு ஒன்றுமே கிடையாது. நாம் அதை செய்யும் பொழுது நம் தீவினைகள், நோயற்ற வாழ்வு, குறைவற்ற செல்வம் என்று சொல்லக்கூடிய நோய் அமைப்புகளை நீக்கக்கூடிய காலங்களாக இந்த காலம் அமையும். அஷ்டலட்சுமி யோகமே கிடைக்குங்க. முக்கியமாக புத்திர பேர் கிடைக்கக்கூடிய காலங்களாகவும் இந்த காலம் அமையும். சில நேரத்தில் சுத்திர பேரை பற்றி நான் ஏன் அடிக்கடி சொல்லிட்டு இருக்கேன்னா, இந்த காலம் உகந்த காலம் என்பதால் தான். இந்த காலத்தில் நிறைய வாட்டி நிறைய பேருக்கு புத்திர பாக்கியத்தை கிட்டிருக்குது. இந்த மாதத்தில் கிரகங்கள் அமர்ந்திருக்கும் நிலையில் நல்ல அமைப்போடு பூர்வ புண்ணியம் பாக்கியஸ்தானாதிபதி வீட்டில் வந்து அவர் சுக்கிர பகவான் ராசிநாதனே அமரும் பொழுது அவர் தான் எல்லாத்துக்குமே அதிபதி.
ஏழாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய கலத்திரக்காரகன், திருமண பாக்கியம், இந்த காமம் கேமம் எல்லாத்துக்குமே சுகம் என்று சொல்லக்கூடிய அமைப்புக்கெல்லாமே சுக்கிரனே. அந்த சுக்கிரன் இடம்பெயரக்கூடிய காலங்களில் நல்ல சுகபோகத்தையும் சேர்த்து கொடுத்துரு. எல்லா கிரகமும் கொடுக்கல, எனக்கு சரியில்லை, ஒரு கோள்கள் மட்டுமே கொடுத்தாலே போதும், சுபருடைய பார்வை பற்றாலே போதுமானதே இந்த தான் கொடுத்துருக்காங்க. சில இடத்துல முன்னோர்கள் எழுதி வைத்த ஓலைச்சுவடியில் எல்லா கிரகங்களும் தடை என்று கொடுத்தாலும் சுக்கிரன் ஒருவர் பார்வை படியும் போது அவருடைய உயிர் பெற்று தரக்கூடிய பாக்கியம். சுபருடைய பார்வை ஒருவருடைய பார்வை பதிந்தாலே போதுமா, ஒரு வினாடி பதிந்தாலே போதும், திருப்பி உயிர் பெற்று எழுந்துவாங்க. அதான் நான் சாவை கண்டு மீண்டு எழுந்து வந்துன்னு சொல்கிறதுக்கான அறிகுறியாக தான். இனிமேல் துன்பங்கள் என்பதை துளாராசிக்கு கிடையாதுங்க. முருகப்பெருமானையும் அந்த குலதெய்வத்தையும் இணைத்துக் கொள்ளுங்க. தயவு செய்து நீங்கள் முருகப்பெருமானையும் குலதெய்வத்தை நினைத்து கொண்டாலே போதுமானது. உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள் விலகும். இந்த ஒன்பதாம் அதிபதி நம்மளுக்கு ராசிநாதன் என்று சொல்லக்கூடியவர் அவர் தான் எட்டாம் அதிபதியும் என்று சொல்லக்கூடியவர். ஒன்பதாம் இடத்துல இடம்பெயரும் போது அவர் வீட்டுக்கு எட்டாம் இடத்துக்கு அதிபதிக்கு ரெண்டாம் இடத்துல செல்லும் பொழுது நம்மளுக்கு லக்ஷ்மி கடாட்சம் 8 என்பது 9 குறிக்கும் போது லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்கக்கூடிய காலங்களாக இந்த காலம் அமையும். அதுவும் இல்லாமல் மேற்கான முகத்தில் கம்யூனிகேஷன், இது வரைக்கும் ப்ரெஸ்ஸில் மீடியாவில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கெல்லாம் பெரிய முன்னேற்றமும், இந்த மக்கள் பணி என்று சொல்லக்கூடிய போலீஸ் ஆகட்டும், காவல்துறை எல்லாமே, இந்த டாக்டர் ஆகட்டும், எல்லாருக்குமே இது ஒரு நல்ல ப்ரொமோஷன் தரக்கூடிய காலங்களாக அமைப்பதுங்க. நல்ல ஒரு அமைப்பு தாங்க இந்த மாதிரி அமைப்பு. இந்த சுக்கிர பெயர்ச்சி உங்களுக்கு சுகபோகத்தையும் இன்பம் தரக்கூடிய நிகழ்வுகளையும் நல்ல லக்ஷ்மி கடாட்சத்தையும் வேலை சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னெடுக்கக்கூடிய, அதாவது பிரான்ச்சை ஓப்பன் பண்ணக்கூடிய காலங்களாகவும். ஒரு பிரான்ச்சே வரலைங்க, எனக்கு பிரான்ச்சே கிடைக்கல, நான் இப்படியே கடைசி வரைக்கும் ஓட்டுமா அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இன்னொரு ஊர்லேயோ இன்னொரு இடத்துலையோ நாம் பிரான்ச்சை ஓப்பன் பண்ணி பெரிய லெவலில் வர்றதுக்கான முதல் முன்னோட்டம் ஆரம்பம் தான் நம்மளுக்கு. இதெல்லாம் ஸ்டார்ட் பண்ணி விடுவார் சில நேரத்தில். அதெல்லாம் நாம் ஏற்படுத்தி தரக்கூடிய காலங்களாகவும் இந்த செயல்படுவோம். நல்ல விவசாயம் சார்ந்த வேலையில் இருக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல அமைப்பையா, நல்ல மகசூல் கிடைக்க போகுது. துலாச ராசிக்காரங்களுக்கு இது ஒரு நல்ல அமைப்பு. இந்த நேரத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். நல்ல மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் முருகப்பெருமானையும் அந்த லக்ஷ்மி மகள் திருமகள் என்று சொல்லக்கூடிய லக்ஷ்மி மகாலட்சுமி வழிபட வழிபட உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள் விலகி நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.